வெள்ளிக்கிழமை தினம் வைகாசி மாதம் பதினாறாம் நாளுக்கான பலன்கள். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு பகவானோடு ஸ்ரீ சனீஸ்வர பகவான், முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், பூர்வ புண்ணிய பாவகத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவான், களத்திரத்தில் சந்திர பகவான், செவ்வாய் பகவான், அஷ்டமத்தில் கேது பகவான் என கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்றன. இந்த நாளுக்கான அமைப்பு நிலையை வைத்து பார்க்கும் பொழுது மகர ராசி அன்பர்கள் இறை வழிபாடு செய்தால் நிச்சயம் நல்ல பலன்களை பெறக்கூடும். முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபடுங்கள். அவரே உங்களுக்கு களத்திரஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல தேக பலம், தெய்வ பலம் கூடி வரும்படியாக உங்களுடைய செயல்பாடுகள் அமையட்டும். சாதாரண வேலையில் இருப்பவர்களுக்கு கூட வளர்ச்சி இருக்கும். மிக முக்கியமாக உங்களுடைய சிந்தனைகள் மேலோங்கும். எண்ணத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக அமைத்துக் கொள்வீர்கள். நல் வாய்ப்புகள் அமையும். புதிய முயற்சிகள் ஏற்படும். நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் நாள். உத்தியோகம் தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆசைகள் கைகூடும். விரும்பியதை வாங்குவீர்கள். உற்சாகம் நிறைந்த நாள் மகர ராசி அன்பர்கள். கோவில் திருப்பணிகளுக்கு செய்ய வேண்டியதை செய்வீர்கள். ஆலய வழிபாடு, ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு முக்கியத்துவமாக அமையும். ஆயுள் பாவகத்தில் எட்டாம் வீட்டில் கேது பகவானுடைய சஞ்சாரம். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மனம் விட்டு பேசுவீர்கள். தீராத வம்பு வழக்குகள் நீங்க வழக்கத்தீஸ்வரரை வழிபட்டால் போதும். எதிர்பாராத விதங்களில் வெளியிடங்களுக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படும். புதுமையான எண்ணங்கள் இருக்கும். அனுபவங்கள் உண்டாகும்.